ஃபாக்ஸ்கான் நிறுவனம் நிச்சயமாக அந்த சொல்லியிருக்கும் அந்த number absolutely true, there is absolutely no doubt, அது நிச்சயமாக வருகிறது.
ஆனா முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது, பாக்ஸ்கான்காரங்களுக்கு tamil தெரியாது. அந்த ரூம்ல உட்கார்ந்து என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியன்டா ஃபாக்ஸ்கான் வந்தாங்க, ஒரு போட்டோவை போட்டு 15,000 கோடி 14,000 வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டார். ஃபாக்ஸ்கான்காரன் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு. ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க, மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க, ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க. அதனால ஃபாக்ஸ்கான்காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டுலாம் போக முடியாதுங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா நாங்க உங்க கூப்பிட்டதுக்காக வரல, ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், அதுபடிதான் பண்ணணும். ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை. இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல்னு போர்டு வைக்கிறீங்க, ஏன்னா இதெல்லாம் அநியாயமா. அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசல அண்ணன் சந்திரபாபு நாயுடு $15 பில்லியன் $15 பில்லியன் விசாகப்பட்டினத்துல கூகுளை கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார். 15 பில்லியன் எங்க? ஏன்னா ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்க? அதனால அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்லா முதலமைச்சர் ஏமாத்துறார். ரெண்டு பேர் வந்தா போதும், புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுறா போஸ்டர் அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது. இன்னைக்கு பக்கத்துல சத்தம் இல்லாத கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலங்கானா பாடுங்க, சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது. அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க. அதான் உதாரணமா கொடுக்கிறேன். ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க, தமிழகம் முன்னாடி போக முடியும். அதனால் முதலமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமா ஈடுபடணும். இந்த ஃபாக்ஸ்கான் கான்ட்ரவர்சி அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் பாக்குறேன்.
சார், கரூர் விவகாரத்துல வந்து vijay தரப்புல இருந்து நேரடி எந்த பதிலும் வரல.
அண்ணா
கரூர் விவகாரத்துல vijay தரப்புல இருந்து நேரடி எந்த விளக்கமும் வரல. ஆனா அவருக்கு ஆதரவா வந்து பாஜகவும் அதிமுகவும் வந்து அதிகமா வந்து குரல் கொடுக்கறது வந்து கூட்டணி கிழக்கக்கூடிய ஒரு முயற்சி.
யார் சொல்றாங்கண்ணா?
இல்ல, சமூக வலைதளத்தில் சொல்லியிருக்காங்க கூட்டணிக்காக முயற்சி பண்றாங்க.
முதல்வரே நீ களத்துல சொன்னாரு, கூட்டணி மெகா கூட்டணிக்காக நீங்க வந்து பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி சட்டமன்ற.
அண்ணா உங்களுக்கு தான் அண்ணன் திருமாவளவன் இருக்காரு, எல்லாம் இருக்கிறீங்க, நல்லா பண்ணுங்க, அடிக்கடி சந்திக்கிறீங்க. அண்ணா தமிழ்நாட்டுல நியாயத்தை பேசினா கூட்டணி ஆசையாங்கண்ணா, தர்மத்தை பேசினா கூட்டணி ஆட்சியா? நாங்க தான் சொல்றோம் பாருங்க, உங்களுடைய கூட்டணி கட்சி வந்து 27 செப்டம்பர் இந்த நிகழ்வு நடந்திருந்தால் அன்னைக்கும் அந்த தலைவர் நாங்க டிஃபெண்ட் பண்ணிருப்போம். நீங்க அநியாயமாக யாரின் மீதையோ வழக்கை போட வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். நியாயத்தை பேசும்பொழுது எப்படி அது அநியாயமா மாறுங்கண்ணா? இது முதலமைச்சருக்கும் தெரியும். அதனாலதான் 606, 500, 350 ஒரு ஒரு நம்பரை பேசுறாங்க.
அதே மாதிரி அகமதாபாத்தோடைய
நேரடியா vijay போய் பார்த்தாங்க, பாதிக்கப்பட்ட பெண் தரப்புன்னு சொல்லிட்டு. ஆனா அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் 41 பேர் இறந்த பிறகு அவர் இன்னும் அந்த பக்கமே போகல.
நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வினா இது நீங்க யார்கிட்ட கேட்கணும்? vijay கேட்கணும், தமிழக வெற்றி கழகத்திட்ட கேட்கணும்.
இல்ல பாக்குறீங்க, ஏன்னா அந்த டைம்ல வெளியில வந்தாங்க செஞ்சாரு, vijay வெளியில வர மாட்டேங்கிறாரு.
ஆனா முதல்ல இருந்து நான் திரும்ப திரும்ப சொல்வது, எல்லோரும் எவ்வளவு வேகமாக பொறுப்பெடுத்து அதை முழுவதுமாக தன்னுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியா ஒரு தலைவன் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த தலைவன் மக்கள் மனசுல உயர்றார். அது ரொம்ப அரசியலுடைய அடிப்படை, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னுடைய பொறுப்பு, நாங்கள் அப்படின்னு. அதனால் இன்னைக்கு மக்கள் மன்றத்துல எல்லோரும் பாக்குறீங்க. இதே கேள்வி நான் முதலமைச்சர் கேட்கலாம், ஐயா நீங்க கரூர் வந்தீங்க ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போலீன்னு. அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்க கேட்க போறீங்க. அவங்க சொல்ற பதில்ல மக்கள் சமாதானம் ஆகுறாங்களா ஆகலையா, மக்களுக்கு பிடித்தவர்கள் ஆகுறாங்களா வெறுக்கிறவங்க ஆகுறாங்களான்னு மக்கள் முடிவு பண்ண போறாங்க. அதனால மக்கள் மன்றத்துல அதை வச்சிடறாங்க.
நான் அகமதாபாத் விமான விபத்துல வந்து பாத்தீங்கன்னா.
ஐயா ஐயா அண்ணா, கோயம்புத்தூர்ல ஒரு தனி மனிதர் இது போன்று தன்னுடைய சம்பாதித்திருக்கக்கூடிய சொத்தை வந்து தந்தை இல்லாத 100 குழந்தைகளுக்கு வருடத்திற்கு 10,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுப்பேன் என்று அண்ணன் பாலாஜி உத்தமராஜ் அவர்கள் உத்தம் பவுண்டேஷன் மூலமா ஒரு அருமையான விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. நாம் எல்லாம் இங்க வந்து பங்கேற்றிருக்கின்றோம். தமிழ்நாட்டுல குறிப்பாக நான் நிறைய பேசினேங்கன்னா கல்வி, கல்வி, இன்னைக்கு கல்வி வந்து வசதி இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி, வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அது ரொம்ப தவறு. இதை நம்ம நிவர்த்தி செய்யணும். இது உடனடியாக அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ள கல்வி என்பது சமமாக எல்லோருக்கும் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதை செய்யணும். அதுவரை ஒரு பாலாஜி உத்தமராஜ் பத்தாது, 100, 200, 1000 பேர் வேணும். அண்ணன் பேரை சொல்றேன், பேர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க. அது போன்ற நல்லவர்கள் நமக்கு நிறைய கிடைக்கணும்.